Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி பவுடரும் நெல்லிக்காய் பவுடரும் வச்சு செஞ்சுருக்கோம். முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா நம்ம செம்பருத்தி இலையை வச்சு செஞ்சுருக்கோம். செம்பருத்தி இலை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹேரை க்ளீனாக வச்சுக்கும். அதே சமயத்தில் வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வராமல் பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஷாம்புக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த செம்பருத்தி இலையை வந்து நல்லா அரைச்சி அந்த தண்ணியை வந்து நல்லா வந்து அப்படியே போட்டு தேய்ச்சிட்டு நம்ம வரும்போது நல்லா ஷாம்பு நுரை வந்து உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு வந்து செம்பருத்தி இலை நிறைய வந்து நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு நன்மை பண்ணுங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஹேர் டையை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் சின்னதாக கூட உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் வர்றதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மிங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயும் அதே மாதிரி முடியை வந்து நல்லா கருமை நிறமாக வச்சுக்கும். நெல்லிக்காய் பவுட்ரு வந்து நீங்கள் வாரம் வந்து ஒரு ஹேர் பேக்காக நீங்கள் பண்ண மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பியூர் நெல்லிக்காய் வாங்கி நம்ம செய்யும்போது இன்னும் வந்து 100% வந்து உங்களுக்கு குட் ரிசல்ட் வந்து நிச்சயமாக கிடைக்குங்க. அதே சமயத்தில் வந்து கரிசலாங்கண்ணி பவுடரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து முடிக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே வந்து யூஸாக இருக்குங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா முடி திக்னஸ் இல்லாமல் லேசாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே கொத்து கொத்தாக வந்து முடி கொட்டுறவங்க வந்து இந்த கரிசலாங்கண்ணி கீரையை வந்து வாங்கி அப்படியே நீங்கள் அரைச்சி அந்த லிக்விடையே நீங்கள் ஒரு மசாஜ் ஆட்டம் நீங்கள் வந்து வாரம் ஒரு வாட்டி கொடுத்துட்டு வரும்போது சுத்தமாகவே உங்களுக்கு ஹேர் வந்து ஃபால் ஆகிறத நின்றுங்க. இப்போ வாங்க எப்படி சில வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து நல்லா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 இலை எடுத்திருக்கேன் நானும். நல்லா எடுத்துட்டு அதில் வந்து ஒரு ஒயிட் கலரில் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியா பூச்சி இருக்கும். அதை நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு நல்ல கெட்டியான ஒரு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அடிகனமானது. நான் எப்போவுமே வந்து இரும்புல தான் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு அடிகனமாக இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படியே நீங்கள் ஊற்றிட்டு நல்லா வந்து ஹீட் வந்து நல்லா ஹையாக வச்சுருங்க. கொஞ்சம் நுரை கிளம்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு பின்ன வந்து ஹீட்டை வந்து நீங்கள் வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது கூட வந்து நம்ம 2 ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து இந்த கரிசலாங்கண்ணி பவுட்ரு, அதாவது பிரிங்ராஜ் பவுட்ரு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹேர் ஃபால் ஆகாமல் நமக்கு சேஃபாக நம்மளுடைய ஹேரை வச்சுக்கும். இதை நல்லா பாருங்கள், லோ ஹீட்டில் வந்துட்டு கிளறிக்கோங்க. எப்பயுமே பவுட்ரு போட்டோன்னே நீங்கள் வந்து ஹீட் வந்து ஹையில் இருக்கும்போது அப்படியே அங்கங்கே வந்து கட்டியாக அங்கங்கே அப்படியே திரள் திரளாக பிடிச்சி நின்றுக்கும். அப்போ உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் எப்பயுமே ஸ்லோவாக வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு வரவே வராது.
இப்போ வந்து நல்லா நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் அலாசி ஊற்றணும் அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியும். இது வந்து நல்லா வந்து அரை டம்ளர் அரை இதுக்கு வர மாதிரி வந்துடுச்சு. இவ்வளோ தான். இதை வந்து நம்ம ஸ்டவ்வை நிறுத்திடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஆறின பின்னாடி நம்ம ஒரு மூடி போட்டு நம்ம வைக்க போகிறோம். நல்லா ஆறின பின்னாடி மூடி போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு ஒரு வேளை நேரம் இருந்துச்சு அப்படின்னா நைட்டு முழுசுமே நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அந்த நம்ம ஆறின பின்னாடி ஆனால் கன்ஃபார்ம்டாக மூடி போடணுங்க. அப்போ உங்களுக்கு நல்லா பிளாக்காக உங்களுக்கு கிடைச்சிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண தேவையே கிடையாது. நம்ம எடுத்துகிட்ருக்கிறது செம்பருத்தி இலை அப்படிங்கிறனால நீங்கள் வேறு லெமன் ஜூஸு அப்புறம் அலோவேரா எதுவுமே நீங்கள் சேர்க்கணுன்னு அவசியமே கிடையவே கிடையாது. அப்படியே எடுத்து உங்களுடைய ஹேரை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஹேரை வந்து நல்லா ஒரு கிளாத்தை வச்சு அந்த அழுக்கு இருந்தால் இல்லை தூசி ஏதாச்சும் இருக்கும், நிச்சயமாக தலையில் ஆயில் இருக்கும், அதை எல்லாத்தையுமே நல்லா துடைச்சி எடுத்துட்டு அதுக்கு பின்ன நல்லா ஹேரை எடுத்து ஸ்கேல்பில் இருந்து நீங்கள் தாராளமாக இந்த ஹேரை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க முடிஞ்ச வரைக்கும். இப்போ கொஞ்சம் வெயில், இப்போ ரெய்னி போயிட்டனால கொஞ்சம் வெயில் இருக்கிறனால நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 1.5 மணி நேரம் கூட விட்டுட்டு நல்லா காஞ்ச பின்னாடி தலையை நீங்கள் நல்லா தலையை எப்பயும் சொல்கிற மாதிரி தான் ஃபேஸில் படாமல் தலையை அலசிடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 2-3 நாள் கழித்து கூட நல்ல ஒரு ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணி அதில் வந்து ஷாம்பை டைரெக்டாக யூஸ் பண்ணாமல் வாட்டர்லையோ இல்லை அரிசி வடித்த கஞ்சி எது இதில் ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஹேரில் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் தலையை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய முடி நிச்சயமாக கருமையாக இருக்கும். அதே சமயத்தில் மாத கணக்கு கூட இந்த ஹேர்டை வந்து உங்களுக்கு சூட் ஆகும், நல்லா கருமையாக இருக்கும். நிறைய ஹேர், அதாவது கிரே ஹேர் இருந்தால் மட்டும் 2 வாட்டி யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி ஒரு வாட்டி யூஸ் பண்ணால் போதும். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.